புதுச்சேரியில் நடந்த சுற்றுலா தின விழாவில் முதல்வர் ரங்கசாமி பங்கேற்றார். அவர் பேசுகையில், புதுச்சேரிக்கு அதிகம் பேர் சுற்றுலா வருகின்றனர். அதற்கு காரணம் மதுவா என சிலர் கேட்கின்றனர். புதுச்சேரி மதுவுக்கு மட்டுமல்ல, ஆன்மீகத்துக்கும் சிறந்தது. இங்குதான் பல சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதிகள் உள்ளன என பெருமைப்பட கூறினார்.
இப்போ எங்கள் புதுச்சேரியில் சுற்றுலா பயணிகள்லாம் நிறைய வந்துகிட்டு இருக்காங்க, உயர்ந்து கொண்டிருக்கிறது. வாரந்தோறும் அதிகமான எண்ணிக்கை சுற்றுலா பயணிகள் வருகின்றார்கள், பிள்ளைகள்லாம் வராங்க, மாணவர்கள்லாம் வராங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ ஒருத்தர் எனக்கு வேடிக்கையாக கை காட்டினார், இப்படியா அப்படின்னு, அதுலையா அப்படின்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், அது மட்டும் இல்லை, அதை தாண்டி வேற இருக்குது, அது உங்களுக்கு தெரியுதா தெரியலன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னேன். அப்படி என்னன்னு சொன்னார், இது புதுச்சேரி ஒரு ஆன்மீக பூமி, அதை நீங்கள் மறந்துடுறீங்க, உங்களுக்கு தெரியல. இங்கே அரவிந்தர் வந்து தங்கி இருந்தார். தங்கி நம்ம பெரிய உலக அளவில் ஒரு சித்தாந்தம், ஒரு ஆன்மீக நிலையில் அவர்கள் சொன்ன அந்த கருத்துக்கள் என்ன, எண்ணங்கள் எங்கிருந்து வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த புதுச்சேரி ஆன்மீக பூமியிலிருந்து தான் வந்து. இந்த ஆன்மீக பூமி அங்கே இருந்ததுனால தான் வந்தது அந்த எண்ணம். அங்கே இருந்தால் எப்படி இருக்கும் எனக்கு தெரியாது. ஆனால் அவங்க தங்கி கொடுத்தது எல்லாமே வந்து இங்கே தான், ஆன்மீக இந்த பூமியில் தான். அப்படி அரவிந்தர் மட்டுமல்ல, நீங்கள் எத்தனை சித்தர்கள் இங்கே இருக்காங்கன்னு பார்க்கலாம். நீங்கள் என்ன மணக்குள விநாயகர் கோயில் இருக்கு, அது ஒரு சித்தர் இருந்த அந்த சமாதி தான் இன்னைக்கு மணக்குள விநாயகர் ஆலயம். இங்கே புதுச்சேரிக்கு வரவங்க மணக்குள விநாயகர் ஆலயத்துக்கு செல்லாமல் இருக்க மாட்டாங்க. எங்களோட வேடிக்கையாக கேட்பாங்க, நீங்கள் அந்த ஆலயத்துக்கு நிறைய வராங்க, நீங்கள் அதுக்கு ஒரு உடை அணிதல் ஒரு வரைமுறை வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. மனசு நல்லா இருந்தால் போதும், உடை அணிதல் ஒன்றும் இல்லை, மனசு நல்லா இருந்தால் போதும், அது தெய்வத்தை தொழுவதற்கு மனசு நல்லா இருந்தால் போதும், வந்து தொழுதுட்டு போகிறாங்க, வணங்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அப்படிப்பட்ட ஒரு சித்தர் இருக்கிற ஒரு திருத்தலம் இந்த மணக்குள விநாயகர் கோயில். அது மட்டுமல்ல, பழமையான சிவன் கோயில், பெருமாள் கோயில், வெளியூரில் பார்க்கலாம் எப்படிப்பட்ட கோயில் சிவன் கோயில். திருக்காஞ்சி எப்படிப்பட்ட ஒரு ஆலயம், நீங்கள் நிறைய பேர் தெரியுமா தெரிய எனக்கு தெரியல, தெரியுமா தெரியாதுன்னு தெரியல. நம்முடைய சங்கராபரணம் யாரு? திருக்காஞ்சியில் ஓடுகின்ற சங்கராபரணம் யாரு? காசியை விட வீசம் பெரிதுன்னு சொல்லுவாங்க. காசியை விட வீசம் பெரிது. அந்த சங்கராபரணி ஆற்றில் வில்லியனூர்ல அஸ்தியை கரைச்சா நேரடியாக அது நமக்கு அந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.